Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இருபத்தி எட்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமை, வருங்கால மன்னரின் லீலைகள் அம்பலம். எயார் பிரான்ஸ் விமானத்தில் பணிப்பெண் மீது தாக்குதல், அவசரமாக தரையிறக்கம். கொங்கோ கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலில் ஐம்பத்தி இரண்டு பேர் பலி. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் சீனாவுக்கு வரி விதிக்காதது ஏன்? ட்ரம்ப் அளித்த விளக்கம். நடுவானில் தீப்பற்றிய விமானம், நூலிழையில் உயிர் தப்பிய இருநூத்தி எழுபத்தி மூன்று பயணிகள். அமெரிக்காவில் இந்திய முறையில் வணக்கம் வைத்த இத்தாலிய பிரதமர், வைரலான வீடியோ. உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும், செலன்ஸ்கியிடம் ட்ரம்ப் உறுதி. நாடாளுமன்றத்தின் உள்ளே உயிரை மாய்த்து கொண்ட இளம் எம்பி, பின்லாந்தில் அதிர்ச்சி சம்பவம். அமெரிக்காவில் புடினின் மலக்கழிவுகளை விட்டு வைக்காத அதிகாரிகள். இனி விரிவான செய்திகள். எயார் பிரான்ஸ் விமானத்தில் வைத்து பணிப்பெண் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவத்தை அடுத்து விமானம் உடனடியாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. டேக்கர் நகரில் சால்துகோல் விமான நிலையத்திற்கு வருகை தந்த விமானம் மீண்டும் இங்கிருந்து சனிக்கிழமை புறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விமான பணிப்பெண் ஒருவரை பயணி ஒருவர் தாக்கியதனால் விமானத்துக்குள் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. பணிப்பெண் மீது தாக்குதல் மேற்கொண்ட நபர் மாலி நாட்டவர் எனவும் கூறப்படுகிறது. அதனை அடுத்து விமானம் உடனடியாக மீண்டும் சால்துகோல் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. காவல்துறையினர் அழைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. கொங்கோவின் கிராமம் ஒன்றில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் I S பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடைய பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. உகண்டாவை மையமாக கொண்டு செயல்படும் இந்த குழுவினர் எல்லையோர கிராமங்களில் நுழைந்து பொதுமக்கள் மீது திடீரென நுழைந்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த நிலையில் எம் இருபத்தி மூன்று கிளர்ச்சி குழுவின் கோமா உள்ளிட்ட முக்கிய நகரங்களை கைப்பற்றி தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கின்றனர். கிவு மாகாணம் பாப்புரை கிராமத்துக்குள் கிளர்ச்சி குழுவினர் நுழைந்து பொதுமக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட போது சுமார் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது கிளர்ச்சியாளர்கள் நூறு பேரை பணைய கைதிகளாக கடத்திச் சென்றுள்ளதாகவும் அந்த தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இந்தியாவுக்கு வரி விதித்த அமெரிக்கா ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் சீனாவுக்கு வரி விதிக்காதது குறித்து அதிபர் ட்ரம்ப் மலுப்பலான விளக்கத்தை அளித்திருக்கின்றார். உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதித்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கும் ஐம்பது சதவீத வரி விதிப்பை அறிவித்திருக்கின்றார். அதற்கு காரணமாக இந்தியா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இதனால் ரஷ்ய பொருளாதாரத்தை இந்தியா மறைமுகமாக ஊக்குவிப்பதாகவும் அதனால் உக்ரைன் போர் தீவிரமடைவதாகவும் காதை சுற்றி மூக்கை தொட்டிருக்கின்றார். ஆனால் அதே ரஷ்யாவிடம் சீனாவும் கச்சா எண்ணெய்களை வாங்கி வருகிறது.
ஆனால் சீனா மீது இப்படியான வரி விதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் மௌனம் காக்கிறது அமெரிக்கா. இதுகுறித்து விளக்கம் என்ற பெயரில் மலுப்பலான பதிலளித்த ட்ரம்ப், ரஷ்யாவிடம் சீனா அதிக எண்ணெய் வாங்கும் நிலையில் அதன் மீதான எந்த ஒரு தடையும் உலகளாவிய எரிசக்தி விலைகளை உயர்த்தக்கூடும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். கிரீஸிலிருந்து ஜெர்மனி சென்ற போயிங் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு விமானம் நடுவானில் தீப்பற்றியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கிரீஸ் நாட்டிலிருந்து ஜெர்மனிக்கு சென்று கொண்டிருந்த போயிங் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரக விமானம் புறப்பட்ட ஒரு மணி நேரத்துக்குள் நடுவானில் அதன் வலதுபுற என்ஜினில் திடீரென தீப்பற்றி எரிந்து விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து விமானம் அவசரமாக இத்தாலியின் பிரிண்டிசியில் தரையிறக்கப்பட்டதால் விமானத்தில் இருந்த இருநூற்றி எழுபத்தி மூன்று பயணிகள், எட்டு விமான ஊழியர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். விமானம் புறப்பட்டு ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் இந்த சம்பவம் நடந்த நிலையில் இத்தாலியின் பிரிண்டிசி நகரில் அவசரமாக விமானம் தரையிறக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விமானத்தின் மீது பறவை ஏதேனும் மோதியதில் ஏற்பட்ட இயந்திர செயலிழப்பு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. அமெரிக்கா வந்தபோது ரஷ்ய ஜனாதிபதியின் மலக்கழிவுகள் பிளாஸ்டிக் பைகளில் சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாக சமீபத்தில் அமெரிக்காவின் அலாஸ்கா நகரில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி புதின் சந்திப்பு நடத்தினர். இந்த சந்திப்பின் பொழுது புடினை பாதுகாக்க கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக புடினின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு பயண பொதி வைத்திருந்தனர். இது பூ பயண பொதி என்று அழைக்கப்படுகிறது. ரஷ்ய ஜனாதிபதியின் மலக்கழிவுகள் பிளாஸ்டிக் பைகளில் சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த பயண பொதி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது நீண்ட காலமாக உள்ள ஒரு நடைமுறை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது எழுபத்தி இரண்டு வயதாகும் புடினுக்கு நரம்பியல் நோய் உட்பட பல உடல்நல பிரச்சினைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனிலையில் மலக்கழிவுகளிலிருந்து புடின் உடல்நிலை குறித்து தகவல்களை பெறுவதை தடுப்பதற்காகவே அவை சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு எடுத்துச் செல்லப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முப்பது வயது எம்பி பின்லாந்து பாராளுமன்ற கட்டடத்தில் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். முப்பது வயதான ஈமிலி பெல்டனன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சமூக ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டு முதன்முறையாக பின்லாந்து பாராளுமன்றத்திற்கு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் உள்ளூர் நேரப்படி இன்று காலை பதினோரு மணி அளவில் பாராளுமன்ற கட்டடத்தின் உள்ளே அவர் தனது உயிரை மாய்த்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த மரணத்தை உறுதிப்படுத்திய நாடாளுமன்ற பாதுகாப்பு இயக்குனர் ஆரோ டொய்வோனன் பிரேத பரிசோதனை அதிகாரி இது தொடர்பாக விசாரித்து வரும் நிலையில் அறிக்கை வரும், இது குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது என கூறி மேலதிக தகவலை வழங்க மறுத்துவிட்டார். பதினெட்டு வயதில் நகர சபையின் கவுன்சிலராக அரசியலில் நுழைந்தவர் இருபத்தி இரண்டு வயதில் நகரசபை தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். சில வாரங்களுக்கு முன்னர் அவர் கடைசியாக வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவில் தனக்கு இருந்த சிறுநீரக பிரச்சினைக்கு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் அதன் காரணமாக ஓய்வில் உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். அவரின் மரணத்திற்கு பின்லாந்து பிரதமர், பின்லாந்து ஜனாதிபதி உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்திருக்கின்றனர். இவரின் இறப்புக்கு துக்கம் அனுசரிக்கும் வகையில் நாடாளுமன்றம் வெளியே உள்ள பின்லாந்து தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. நோர்வேயின் வருங்கால மன்னரான இளவரசர் ஹாக்கோனின் வளர்ப்பு மகனும் பட்டத்து இளவரசி மெட்டே மாரிட்டின் மகனுமான மாரியஸ் போர்க் ஹாய்பி மீது நான்கு பாலியல் குற்றச்சாட்டுகள் உட்பட மொத்தம் முப்பத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த விவகாரம் அரச குடும்பத்தின் மீது படிந்த ஒரு பெரும் களங்கமாக பார்க்கப்படுகின்றது. மாரியஸ் போர்க் ஹாய்பி இளவரசி மெட்டே மாரிட் இளவரசர் ஹாக்கோனை திருமணம் செய்வதற்கு முன்பு அவருக்கு பிறந்த மகனாகும். நோர்வேயின் அரியணைக்கு வாரிசாக இல்லாத போதும் அரச குடும்பத்தினருடன் நெருக்கமாக இருந்ததால் இவருக்கு பெரும் சிறப்புரிமைகள் காணப்படுகின்றது. ஆனால் இவரது வாழ்க்கை எப்பொழுதும் சர்ச்சைகளுடனேயே இருந்திருக்கின்றது. போதைப் பொருள் பயன்பாடு, குற்றவாளிகளுடன் தொடர்பு என இவரது கடந்த காலம் மிகவும் மோசமானதாகவே காணப்படுகின்றது. நான்கு வெவ்வேறு பெண்கள் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது பாலியல் வன்கொடுமை செய்ததாக மாரியஸ் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த செயல்களை ரகசியமாக வீடியோ எடுத்ததாகவும் புகைப்படங்கள் எடுத்ததாகவும் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது. தனது முன்னாள் காதலியான தொலைக்காட்சி நட்சத்திரம் நோரா ஹாக்லாந்தை தொடர்ந்து தாக்கியதாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றங்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. மாரியஸ் மீதான வழக்கு விசாரணை விரைவில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் மாரியஸ் போர்க் ஹாய்பிக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு எந்த சலுகையும் இருக்காது என வழக்கறிஞர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இது நீதிமன்றம் பார்க்க வேண்டிய விஷயம், வேறு கருத்து இல்லை என அரச குடும்பம் தெரிவித்திருக்கின்றது. இந்த வழக்கு நார்வேயின் அரச குடும்பத்தின் புகழுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த காலத்தில் இளவரசி மெட்டே மாரிட்டின் பின்னணி சர்ச்சைக்குரியதாக இருந்த நிலையில் தற்பொழுது அவரது மகனின் செயல் மீண்டும் ஒரு முறை அரச குடும்பத்தின் மரியாதையை கேள்விக்குறிக்குள்ளாக்கியிருக்கின்றது. மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ட்ரம்ப் முயற்சிகளை எடுத்து வருகிறார். இதற்காக சமீபத்தில் கலிபோர்னியாவில் ஆங்கரேஜ் பகுதியில் உள்ள இராணுவ கூட்டுப்படை தளத்தில் புதின் மற்றும் ட்ரம்ப் இருவரும் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர்.
இதில் ட்ரம்ப் முயற்சிக்கு புதின் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டதுடன் உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்வது பற்றியும் பேசியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தும் முடிவில் ட்ரம்ப் காணப்படுகின்றார். அதனுடன் செலன்ஸ்கி ஐரோப்பிய தலைவர்களையும் சந்தித்து பேச முடிவு மேற்கொண்டார். இந்த நிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி ஆகியோருடன் ட்ரம்ப் பலதரப்பு சந்திப்பு ஒன்றை இந்திய நேரப்படி இன்று அதிகாலை நடத்தியிருக்கின்றார். இதில் பங்கேற்பதற்காக இத்தாலி நாட்டின் பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். அப்பொழுது அவரை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான ட்ரம்பின் உதவியாளரான அமெரிக்காவின் மோனிகா கிரவுலி வரவேற்றிருக்கின்றார். அதற்கு பதிலுக்கு மெலோனி இந்திய முறையில் கரங்களை கூப்பி நமஸ்தே என வணக்கம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். இத்தாலியில் இதற்கு முன்பு நடந்த ஜி செவன் உச்சி மாநாட்டின் போது வருகை தந்த தலைவர்களை இதே போன்று நமஸ்தே என கூறி மெலோனி வரவேற்றிருக்கின்றார். இந்த கூட்டத்தின் பொழுது பிரதமர் மோடி மற்றும் இத்தாலி நாட்டின் பிரதமர் ஜார்ஜியா மெலோனி ஆகிய இருவருக்கும் இடையேயான தோழமை மற்றும் அவர்களுக்கு இடையேயான உரையாடல்கள் சமூக ஊடகத்தில் வைரலானதுடன் மெலோடி என்ற ஹேஷ்டேக்கும் பிரபலமடைந்தது. அவர்கள் இருவரும் செல்பி எடுத்துக் கொண்டனர். துபாயில் நடந்த பருவநிலை மாற்றம் தொடர்பான உச்சி மாநாட்டின் போது இருவரும் செல்பி எடுத்துக் கொண்டனர். அது தொடர்பான புகைப்படம் ஒன்றை பருவநிலை மாற்ற உச்சி மாநாட்டில் நல்ல நண்பர்கள் என்றும் மெலோடி என்றும் பதிவிட்டிருக்கின்றார். இந்தியாவில் நடந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டின் போது நட்பு ரீதியில் இருவரும் உரையாடிய மற்றும் பேசிக்கொண்ட நிகழ்வுகளை எடிட்டிங் செய்து பாலிவுட் இசை சேர்த்து நகைச்சுவையான தலைப்புகளுடன் வீடியோக்களாகவும் சமூக ஊடகங்களில் நெட்டிசன்கள் பரவவிட்டனர். அப்பொழுது இரு நாட்டு தலைவர்களும் எரிசக்தி, தொழிற்சாலை போன்ற துறைகளில் ஒருங்கிணைந்த முயற்சிகளை மேற்கொள்வதற்கான விருப்பங்களை வெளியிட்டிருக்கின்றனர். அமெரிக்காவில் நடந்த பலதரப்பு உச்சி மாநாட்டின் போது அமைதிக்கான ஆதரவை மெலோனி வெளிப்படுத்தியிருக்கின்றார். உக்ரைன் பக்கம் நாங்கள் இருக்கிறோம் என்றும் அவர் அப்போது கூறியிருக்கின்றார். உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும், செலன்ஸ்கியிடம் ட்ரம்ப் உறுதி. ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் போர் சர்வதேச சமூகத்தை கவலை கொள்ளச் செய்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிரமாக முயற்சி செய்து வருகிறார். எனவே ரஷ்ய அதிபர் புதினை கடந்த பதினைந்தாம் தேதி சந்தித்து இது குறித்து பேசியிருக்கின்றார். அமெரிக்காவின் அலாஸ்காவில் நடந்த இந்த சந்திப்பு சர்வதேச அளவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் புதின் இடையே நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து முடிவுகள் எட்டப்படவில்லை. இருப்பினும் பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக இருந்ததாக இரு தலைவர்களும் தெரிவித்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி ட்ரம்பை சந்திக்க உள்ளதாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி குறிப்பிட்டிருந்தார். இதற்கு முன்னர் கடந்த பிப்ரவரியில் இருவரும் சந்தித்து பேசியிருந்தனர். அப்பொழுது இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தற்பொழுதும் அதுபோல் நடக்காமல் இருக்க செலன்ஸ்கியுடன் சேர்ந்து ட்ரம்பை சந்திக்க உள்ளதாக இங்கிலாந்து பிரதமர், பிரான்ஸ் அதிபர், ஜெர்மனி அதிபர் உள்ளிட்ட ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் அறிவித்திருந்தனர்.
இந்த நிலையில் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ட்ரம்பை செலன்ஸ்கி சந்தித்து பேசியிருக்கின்றார். அப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி அதிபர் ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி சந்தித்திருக்கின்றார். செலன்ஸ்கியை வரவேற்று அழைத்துச் சென்ற ட்ரம்ப் அதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் பேசுகையில், இங்கு வருகை தந்த செலன்ஸ்கிக்கு நன்றி. போரை முடிவுக்கு கொண்டு வர புதினும் விரும்புகிறார். இதுவரை ஆறு பேர்களை நிறுத்தியுள்ளேன். விரைவில் உக்ரைனில் அமைதி திரும்பும். உலக நாடுகள் இந்த போரால் தளர்ந்து போய்விட்டன. இந்த போர் உடனடியாக முடிவுக்கு வரும் என நம்புகின்றேன். இது தொடர்பாக ரஷ்யா உக்ரைனுடன் இணைந்து அமெரிக்கா பணியாற்றும். போரில் அதிக மக்கள் உயிரிழக்கின்றனர். உக்ரைன் மக்களை நேசிக்கின்றோம். இரண்டாம் உலகப் போருக்கு பின் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டதில்லை. இது போன்று இனி ஒரு போர் நடக்கக்கூடாது. புதினுடன் பேசினேன். இந்த சந்திப்புக்கு பிறகு புதினுடன் பேச இருக்கின்றேன். புதின் ஒத்துழைப்பு வழங்குவார் என நம்புகின்றேன். பேச்சுவார்த்தை கடினமானால் சாத்தியம். உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னும் இரண்டு வாரங்களில் முடிவு தெரிந்துவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து பேசிய உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி, ரஷ்யா போரை நிறுத்த வேண்டும். போரை நிறுத்த மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுக்கு நன்றி. போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் உதவி தேவை. இன்று கூட ரஷ்யா நடத்திய தாக்குதலில் ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கிறது. பாதுகாப்பை உறுதி செய்யாமல் உக்ரைனில் தேர்தலை நடத்த முடியாது. யாருடைய தலையீடும் இல்லாமல் தேர்தல் நடைபெற வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து ஏழு ஐரோப்பிய நாட்டு தலைவர்களுடன் ட்ரம்ப் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.